மூன்றாவது நாளாக பார்த்திங்கன்னா அந்தியூர் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை மத்தியானமாக போயிருந்தோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஒரு நாள் இருக்கும். அதுக்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா மாடு குதிரையெல்லாம் கிளம்பிரும். கடை வீதியில் அந்த விளையாட்டு பொருட்கள், இந்த ராட்டந்தூரி, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். அப்படியே உள்ளே வந்த உடனே பார்த்தா குதிரை ஷோ முடித்து எல்லாத்தையும் வெளியே நிறுத்திட்டு இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலான்ட்டு பக்கத்தில் போயிருந்தோம். இதெல்லாம் வந்து ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் எது எது ப்ரைஸ் வாங்குச்சுன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா நான் போகும்போதே ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒவ்வொன்றுக்கா. எது எத்தனாவது ப்ரைஸு என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இதெல்லாமே ஷோ குவாலிட்டி குதிரை தான் இதெல்லாமே. அந்த முன்னாடி இருக்கிற ஒரு அண்ணா வந்து ப்ரைஸ் வச்சிட்ருக்காரு, அதுவும் ப்ரைஸ் வாங்கியிருக்கும் போல். இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வாங்குச்சா என்னன்னு தெரில, சைடில் நிறுத்தியிருந்தாங்க.
தற்பொழுது நான்காம் இடத்தை
ப்ரைஸ் வாங்கினது மட்டும்தான் நல்ல குதிரை அப்படிங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து நல்ல குதிரை தான். அதில் குவாலிட்டி வைஸ் செலக்ட் பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. இந்த குதிரைக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நான் போகும்போது தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதையும் வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் ஒன்று எடுத்தேன். அதை பார்த்து முடிச்சுட்டு உள்ளே வந்து ரைடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு போயிருந்தேன். உள்ளே எல்லாம் மழை பெஞ்சி ஈரம் இருந்திருக்கு. அந்த ஈரத்துலேயே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஈரம்னா தண்ணி போகிற அளவுக்கு ரொம்ப ஈரம் கிடையாது. ஆனால் மண்ணெல்லாம் ஈர மண் தான், கொஞ்சம் சேராக தான் இருந்துச்சு.
அடுத்ததாக நடந்து முடிந்த ஓபன் மேர் கேட்டகரியில் பரிசினை பெற்ற குதிரையின் எண் ஐநூத்தி எண்பத்தி எட்டு. அந்த குதிரையை பரிசளிப்பு வேள விழா மேடையின் முன்பாக கொண்டு வருமாறு அதன் உரிமையாளரை கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்கள்லாம் நிறையா பேர் வந்து குதிரை ரைட் பண்ணாங்க. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே ஓட்டினாங்க. அந்த கடைசியில் ஒரு குதிரை மிரண்டுட்டு போயிடுச்சு.
இரண்டாம் பரிசினை பெற்ற குதிரையின் பெயர்
நம்ம நிற்கும் போது கொஞ்சம் ஓரமாக நின்னோம்னா பரவாயில்ல, எல்லோரும் போய் கஜ கஜன்னு நின்றுறாங்க. குதிரைங்க மட்டும் என்ன பண்ணும்? அந்த பேரிகேட்லாம் சுற்றி வச்சுருந்தாங்க. மக்கள் எல்லாத்தையும் தள்ளி விட்டாங்களாட்டிருக்குது. எல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. மழை பெய்யாமல் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். அப்பப்போ சாயங்காலம் டைம் வந்து மழை பெஞ்சு மழை பெஞ்சு இந்த ஷோ நடக்கிறது, இந்த மக்கள் வேடிக்கை பார்க்கறது, இது எல்லாமே கொஞ்சம் பார்க்க முடியாமல் சூழ்நிலை ஆகுது.
கிரவுண்டின் பக்கவாட்டிற்கு சென்று இருந்து
இந்த இடமெல்லாம் பாருங்கள், குதிரை ஓட்டி ஓட்டி காடு ஃபுல்லாக வயலடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. குதிரை ஓட்டுனதுலேயே ஈரம் காஞ்சிருச்சு.
பாருங்க,
இந்த சின்ன பையன்லாம் பாருங்கள் சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
கூட்டத்துக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சு விடுங்க, அப்பதான் விலகி நிற்பாங்க.
இந்த குதிரை வந்து நம்ம ஈரோட்லேருந்து தான் வந்திருக்கு. அப்படியே பொறுமையாக ஓட்டிகிட்டு போனார்.
பக்கவாட்டில் நின்று இந்த ஷோவினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது இந்த ஷோவிற்கு பார்ட்டிசிபென்ட்ஸாக ஒரு பத்து பத்து போட்டு இங்க கீழே கொடுத்து விடுங்க.
இந்த குதிரையை பாருங்கள், ஒரு பொண்ணு அழகாக ஓட்டிகிட்டு போகுது பொறுமையாக.
வாலண்டியர் லெட்டர் ரெஃப்ரெஷ்மெண்ட்ல போட்டு கொடுத்து விடுங்க.
குதிரையும் அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகுது பாருங்கள்.
பிளாஸ்க்ல போட்டு டம்ளர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. பொதுமக்கள் அனைவரும்
இன்னொரு பொண்ணு ஒரு கருப்பு குதிரையில் ஏற்றி விட்டாங்க ஓட்ட சொல்லி. குதிரை போகிறதே கொஞ்சம் பார்த்து பார்த்து போச்சு. அது கால் வைக்கிற அந்த சேடில் இல்லாதனால கொஞ்சம் ஓட்டுறதுக்கு சிரமமாக இருந்திருக்கும் போல்.
It is to the kind note of the judges.
குதிரையும் கரெக்டாக performance பண்ணல.
We have approved three spillers for every stallion.
ஒரு சில குதிரைகள் வந்து மேலே உட்காந்துருக்கிற ஆளை பொறுத்து போகும்.
With your permission, judges.
Jackie ஓட்டினா எப்படி இருந்தாலும் குதிரை ஓடிடும். புதுசாக ஓட்டுறாங்க, புது ஆளுங்க ஏறி ஓட்டுறாங்கனாவே கொஞ்சம் தடுமாறும். குட்டி பையன் பாருங்கள், கீழே இருந்தே அந்த சேடில் இல்லாமல் அப்படியே மேலே ஜம்ப் பண்ணி ஏறிட்டான். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
நிறைய ஆண் குழந்தைகள் நீங்க தள்ளி நில்லுங்க.
அந்த பொண்ணு ஓட்டின அதே குதிரை தான் இந்த பையன் ஓட்டுறான்.
மேல் பக்கம் நில்லுங்க. நிக்கிறாங்க, எல்லாரும் நின்னீங்கன்னா மறைக்க பாதி பேர்
ஓரளவுக்கு போகுது பாருங்கள். அந்த பொண்ணை வந்து இந்த குதிரையில் ஏற்றி விட்டாங்க. இதில் கால் வைக்கிற அந்த சேடல்லாம் இருக்குது.
குட்டி எந்திரிச்சு நில்லுங்க. திடீர்னு ஓட முடியாது. குழந்தைங்களை கை வச்சு வச்சுக்கங்க.
ஒழுங்காக போகாத குதிரையை அந்த பையன் அழகாமல் ஓட்டிகிட்டு போயிட்டான் பாருங்கள் எப்படியோ ஒன்று.
திடீர்னு ஓட முடியாது.
ஃபஸ்ட்டு நம்ம ஏறி ஓட்ட வரைக்கும் நமக்கு பயம் இருக்கும். நம்ம ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம்னாவே அந்த பயம் போயிடும்.
டாக்டர்
இப்போ பாருங்கள், குதிரை நார்மலாக போகுது பாருங்கள். துருசு சூப்பராக போகுது.
ஏனையா ஏனையா டேபிள் கட்டுங்க. ஏங்க கொஞ்சம் அவகாசம் பின்னாடி வாங்க.
இந்த ஓரத்தில் வரும்போது சைடில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் பயப்படுறாங்க.
பாலாஜி பாலாஜி
ஓரமாக போட்டோம் அப்படின்னு தான் ஓரமாகவே வர்றாங்க. இருந்தாலும் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் உள்ளே போய் நின்றுக்கிறாங்க. குதிரைக்கு பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்ட்டு. நல்லா ரைடிங் பண்ணுறவங்க பண்ணி கொண்டாந்து நிறுத்துனாங்கன்னா குதிரைக்கு அப்படியே வேர்வை தண்ணி வடியும். நமக்கு எப்படி வேர்க்குதோ அதே மாதிரி குதிரைக்கு கண்டிப்பாக வேர்க்கும். காலையிலேருந்து எல்லாம் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தராக. ஒரே குதிரை ரெகுலராக ஓடுறது கிடையாது.
தம்பி, இந்த மேல் கிரவுண்ட்ல நிக்கிற கருப்பு சட்டை குதிரை அது உள்ள கொண்டு வாங்க, கீழே கொண்டு வந்துருங்க.
அப்பப்போ ஒவ்வொரு ஸ்டால்லேருந்து அவங்கவுங்க குதிரையை கொண்டு வந்து ஓட்டுறாங்க. ஆனால் மக்கள் பாருங்கள் அப்படியே வந்துட்டு போயிட்டு அப்படியே தான் இருக்காங்க. போக முடியாத அளவுக்குலாம் ஈரம் கிடையாது. மண் ஈரமாக்குது அவ்வளோதான். தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு ஈரம் இல்லை. நல்ல கூட்டம் நேற்று. நாம் ஒரு குதிரையை வாங்கலான்னு சொல்லி பார்த்தோம். அது பழைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த குதிரையை வந்து சரி கொஞ்சம் ரேட் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல இன்றைக்கி எடுத்துடலான்ட்டு போய் பார்த்தோம். ஆனால் அந்த குதிரை விற்பனையாகிவிட்டது.
அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே மாட்டுக்கட்டு தரைக்கெலாம் வந்தோம். இங்கெல்லாம் நிறையா மாடு கட்டியிருந்துச்சு, அதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நாள் நான் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா மாடு இருந்திருக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், இப்போ அதே வீ அதே இடத்துல நான் எடுத்தது தான். அப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கெல்லாம் நிறையா மாடு இருந்துச்சு. இப்போ எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. ஓரளவுக்கு ஒரு அறுபத்தஞ்சி சதவீதம் விற்பனை ஆயிடுச்சு. மாடுகள்லாம் கம்மியாக தான் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக நல்ல லட்சணமாக இருந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே விற்றுரும். அதுக்குன்னு இப்போ இருக்கிறதெல்லாம் நல்லா இல்லையான்னு நினச்சிக்காதீங்க, இதுவும் நல்லாயிருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் இருக்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சதா இருக்கிறதெல்லாம் முன்னாடியே விற்பனை ஆகிருக்கும். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்றா விலை அதிகமாக சொல்லியிருப்பாங்க, அதனால் வேணான்னு விட்ருப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கலாம். ஒரு சில மாடுகள் வந்து களிப்பானதாகவும் இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். விலை கம்மியாக நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போ போனீங்கன்னா ஓரளவுக்கு கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம். பார்த்து மாட்டை பற்றி தெரிஞ்சவங்கள கூட்டிகிட்டு போய் சுழியெல்லாம் நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் கட்டியிருந்துச்சு, அதெல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இந்த கட்டுத்தரையில் பார்த்தா அப்படியே இருக்குது, ஒன்றும் விற்பனையான மாதிரி தெரியல. நான் அன்றைக்கி பார்க்கும்போது இருந்து இருக்குது. மற்ற இடத்துக்கெலாம் ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு. இதெல்லாமே கூட பாருங்கள், இப்போ வாங்கிட்டு தான் போயிட்டுருக்குறாங்க. இங்கேயும் வந்து ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு, எல்லாமே விற்பனை ஆகலை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அடுத்த ஜோடி மாற்றிட்டாங்க பாருங்கள். இது ஒரு வேளை விற்பனை ஆகுதா வேறு எங்கேயாவது இடத்த மாற்றி கட்டுறாங்களான்னு எனக்கும் தெரியல. போகும்போதெல்லாம் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஜோடி மாற்றி மாற்றி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு எருது வந்து அத்துக்குச்சு, கம்பியோடு பிடுங்கிருச்சு. பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, சிக்காமல் ஓடிக்கிட்டே இருக்குது. நல்ல வேளை வேறு எங்கேயும் ஓடாமல் அவங்க கட்டியிருந்த அதே கட்டுத்தார ஏரியாவில் தான் ஓடிட்டுருக்கு. இதுவே பாய்ச்சலான எருதாக இருந்தால் யாரும் பிடிக்கிறதுக்கும் பக்கத்தில் போக மாட்டாங்க, வேறு மாட்டுகளோட போய் சண்டைக்கு போயிடும். இது அந்த மாதிரி எதுவும் இல்லை, இது வண்டி எருதாட்டிருக்கு, அதனால் பாய்ச்சல் குணம் இல்லை. பாய்ச்சலாக இருக்கிற மாடெலாம் பார்த்திங்கன்னா வேறு யாரும் பிடிக்கிறதுக்கு பக்கத்துலேயே போக மாட்டாங்க. மாடாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது காளை. ஒரு வழியாக அதை பிடிச்சி கட்டிட்டாங்க. அதை கட்டிட்டு நம்ம அடுத்த ஏரியாவுக்கு போனோம். ஒரு பூச்சிக்காலை ஒன்று பிடிச்சிட்டு போனாங்க. இதெல்லாம் விற்பனை ஆகலை, வேறு இடம் மாற்றி கட்டுறதுக்காக கொண்டு போகிறாங்க. அப்படியே டைம் ஆக ஆக பாருங்கள், அப்படியே லைட் வெளிச்சமெல்லாம் நல்லா சூப்பராக தெரியுது. இந்த ராட்டன் தூரியெல்லாம் சுற்றிட்டு இருக்குது. கிலோமீட்டர் கணக்கில் நடந்து பார்க்கக்கூடிய ஒரே சந்தை நம்ம அந்தியூர் சந்தை தான். மினி டிராக்டர் ஒன்று போச்சு. ஒரு வேளை பேட்ரி வண்டியா என்னமோ அப்படின்னு பேட்ரி டிராக்டரான்னு கேட்டோம். அதுக்கும் ஆமான்னு தான் அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அது பேட்ரி டிராக்டர் மாதிரி தெரில.
இங்கேயும் வந்து பாதிக்கு பாதி விற்பனை ஆயிடுச்சு இந்த கட்டுத்தரையிலையும். இன்னும் ஒரு கால்வாசி தான் இருக்குது. மொதல் நாள் பார்த்தப்ப நிறையா இருந்துச்சு. மாட்டு வண்டியெல்லாம் எதுவும் விற்பனை ஆன மாதிரியே தெரியல. ஆனால் எல்லா மாடல்லையும் மாட்டு வண்டி நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த கூண்டு போட்ட வண்டியிலேருந்து ரேக்லா வண்டி, குதிரை வண்டி, மாட்டு வண்டி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டியில் மாட்டு வண்டி இருந்துச்சு. கட்டை வண்டி முதல் கொண்டு இங்கே இருந்துச்சு. இப்போல்லாம் கட்டை வண்டி பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். நிறையா வண்டி நிறுத்தி வச்சுருந்தாங்க. புது வண்டியும் இருந்துச்சு, பழைய வண்டியும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே நம்ம குதிரை இருக்கிற ஏரியாக்கே ஸ்டால் பக்கமே வந்தோம். நைட்டில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இருட்டாயிருச்சு இந்த டைம்லலாம். அதெல்லாம் பார்த்துட்டு சரி போகலாமா அப்படின்ட்டு வரும்போது மறுபடியும் வந்து இந்த குண்டுகளுக்கான ஷோ மாதிரி ஏதோ ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அந்தந்த பேர் சொல்லி வர சொல்லியிருந்தாங்க. எல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டு இருந்தாங்க. சரி இதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அப்போ நைட் ஆனாலும் கூட்டம் குறையில, நிறையா வந்துகிட்டே தான் இருந்தாங்க. வரவும் போகவும் சரியாக இருந்துச்சு. குதிரை சந்தைக்குள்ளே நம்ம வந்தோம்னாவே இந்த ஷோ நடக்கிறது, குதிரைகள் இருக்கிற ஏரியா, அங்கெல்லாம் போய் பார்த்தோம்னாவே நமக்கு டைம் போகிறதே தெரியாது. இன்னும் அதை பார்க்கலாம் இதை பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறதுக்கே மனசு வர்றதில்ல. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நன்றி.